மொத்த பில்டிங் இப்போ மினிமம் நாலு குடித்தனத்தில இருந்து நானூறு குடித்தனம் வரைக்கும் ஒரே அபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன ஆகும் அப்படின்னா இந்த வெளிவாஸ்துவோ இந்த தெருக்குத்து திருத்தாக்கங்கள் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸோ அந்த மொத்த பில்டிங்கு ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அது பிரிஞ்சிடும் புரியுதுங்களா எல்லா குடும்பத்தையும் ஒரே மாதிரி பாதிக்காது அந்த தாக்கம் பாதிக்கும் கண்டிப்பா பாதிக்கும் ஆனால் அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப அந்த மாதிரி பல குடித்தனங்கள் வந்து ஒரே கட்டிடத்துக்குள்ள பொழுது இந்த வாஸ்து குறையும் ஆனால் தனியா ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு குடித்தனம் இருக்கிற மாதிரி போய் மாட்டிக்கிறாங்க இருக்கும் பொழுது வாடகை வீட்டுலயும் இருக்கும் பொழுதும் அது கண்டிப்பா பாதிக்கும் அதுக்கு பெஸ்ட் நீங்க ஒரு அபார்ட்மெண்ட் போடு அபார்ட்மெண்ட்ல ரூல்ஸ் கம்மிமா அளவுக்கு அபார்ட்மெண்ட்டை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு ரூல் மேஜரா எளிமையா சொல்றேன் ஈஸ்ட் அண்ட் நார்த்ல இருந்து வெண்டிலேஷன் வரா மாதிரி பார்த்துக்கணும் ஈசான்யத்திலையும் கண்ணிலையும் எக்காரத்தை குண்டும்லட்ஸ் கூடாது இது ரெண்டு ரூலை மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அபார்ட்மெண்ட்ல இருக்கு போன பட்சத்தில் பெரிய லெவல்ல உங்களுக்கு பாதிப்பு வராது